நம்ம வாழ்க்கையில எதிரிகளே இல்லாதவங்கன்னு யாராவது இருக்க முடியுமா? நிச்சயம் இருக்க முடியாது. நிழல் மாதிரி நம்ம கூடவே வர ஒரு விஷயம்னா அது எதிரிகள் தான். ஆனா அந்த எதிரி யாரு, எங்க இருந்து வருவாங்க, எப்ப வருவாங்க, இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. பக்கத்துல சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற நண்பரா, இல்ல கூடவே வேலை பார்க்கிற நபரா, இல்ல நம்ம தொழில் போட்டியாளரா, யார் அந்த எதிரின்னு நமக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா எதிரினா ஒரு மனுஷன் மட்டும்தான்னு நினைச்சுக்காதீங்க. நமக்கு வர ஒரு திடீர் பண நஷ்டம் கூட ஒரு எதிரி. நம்ம தொழில்ல வர ஒரு முடக்கம் ஒரு எதிரி. நம்ம ஆரோக்கியத்துல வர ஒரு குறைபாடு ஒரு எதிரி. ஏன் நம்ம மனசுக்குள்ள வர தேவையற்ற குழப்பம் கூட ஒரு எதிரி தான். இந்த எதிரிகள் எப்ப எந்த ரூபத்துல வருவாங்கன்னு தெரியாததுனால நாம பல நேரங்கள்ல தடுமாறி போறோம், தோல்வியை சந்திக்கிறோம். சரி, மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா கொடை எடுத்துட்டு போறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பிரச்சனைங்கிற புயல் எப்ப வரப்போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சா அதை சமாளிக்க தயாராகிடலாம்ல. இங்கதான் நமக்காக ஒரு வழிகாட்டி இருக்கு. அதுதான் ALP ஜோதிடம். அது உங்க ஜாதகத்தை வச்சு உங்க வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்னு ALP ஜோதிடம் துல்லியமா சொல்லும். பிரச்சனை எப்ப வரும், எப்படி வரும்னு தெரிஞ்சா போதுமே, அதை சமாளிக்கிறது எவ்வளவு ஈஸி. எந்த காரியத்தை செய்யும் போது கவனமா இருக்கணும், யாரை நம்பும் போது எச்சரிக்கையா இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதுதான் ALP ஜோதிடத்தோட மிகப்பெரிய பலம். நாளைய பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு. ALP ஜோதிடத்தை முறையா கத்துக்கோங்க. அதோட வழிகாட்டுதல்களை சரியா பின்பற்றுங்க. வாழ்க்கையில வர எந்த சவாலையும் நீங்க எளிதா ஜெயிக்க முடியும்.